நான் இந்த சித்தர்களுடைய படங்கள்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே நான் கடுவெளி சித்தர்னு எழுதி ஒரு மஞ்சள் பேப்பரில் வச்சுருக்கேன். அது உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. அந்த பக்கம் கணக்கம்பட்டி பழனிசாமிக்கு லெஃப்ட் சைட்லேயும் அதே மாதிரி ஒரு சப்தகன்னிகளினுடைய பெயர் எழுதியிருக்கேன். தீபம் எரிஞ்சுக்கிட்டு ஏற்கனவே இது நான் சொன்ன மாதிரி நிறைய தீபங்கள் ஏற்றுறது, இன்னும் நிறைய இலைகள் அதெல்லாம் வச்சுருந்தேன். இப்போ வீடியோ போடுறதுக்காக அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு கம்மியாக அங்கே வச்சுருக்கேன். வச்சு நான் இப்போ தென்மேற்கு மூலையில் நான் என்னோடய ரூமில் ஈசான மூலையில் பூஜை ரூம் இருக்க மாதிரி இருக்குது. சமையல் ரூம் பக்கம் நான் சமையல் ரூமில் ஒரு ஷெல்ஃபில் அவங்க படங்க, என்னோடய அப்பா அதெல்லாம் வச்சு அங்கே அங்கே தனியாக நிவேதனம் வச்சேன். அந்த மாதிரி தனித்தனியாக வச்சு நான் நேற்று சொன்ன மாதிரி பண்ணியிருந்தேன். போன அமாவாசை அன்னைக்கு நான் வந்து ஜக்கம்மா, அங்கே இருக்கிற ஜக்கம்மா பற்றி பேசல, ஜக்கம்மாவனுடைய வரலாறு எங்கே தோன்றினாங்க, எப்படி வந்தாங்க அப்படின்னு. அந்த ஜக்கம்மா தெரு தெருக்கும் உலகத்தில் எங்கே ஜக்கம்மா தோட மாதிரியே கனகம்பட்டியில் அந்த அங்காளம்மாவனுடைய ஒரு ஹிஸ்டரியை பற்றி தான், அந்த அம்மா எப்படி அங்காளம்மன் தோன்றினாங்கன்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். போன அமாவாசைக்கு எப்படி ஜக்கம்மாவை சொன்னனோ அமாவாசைக்கு அதே சித்தர்கள் படம் போன முறையும் இதே மாதிரி தான் வச்சுருந்தேன். போன முறை நான் சொன்னது ஜக்கம்மான்றவங்க இந்த ஒரு குறிப்பிட்ட பிரிவினர்கிட்ட வந்து வாழ்ந்து குலதெய்வமாக வச்சு வணங்கினாங்க. இவங்க அங்காள பார்வதி தேவியினுடைய ரூபம். பார்வதி தேவி நேற்று தான் நான் போ ஜக்கம்மாவை சொல் பற்றி பேசும்பொழுது மறுநாள் என் வீட்டுக்கு அன்னைக்கு இரவே பாண்டியன் சார் அவர்கள் ஜக்கம்மாவை பற்றி ஒரு அப்போ மறுநாள் வந்து நான் ஜக்கம்மாவும் துர்க்கையும் ஒன்றுன்னு என்னுடைய வாசலில் துர்க்கைன்னு ஒரு பொண்ணு வந்து நின்னாங்க. ஆனால் இந்த முறை என்ன ஆச்சுன்னா, உமான்றவங்க எனக்கு கணக்கம்பட்டியிலேருந்து ரெண்டு முறை லா ஏ ரெண்டு முறை கணக்கம்பட்டிக்கு போயிட்டு ஒரு முறை சந்தனம் ஜக்கம்மாவனுடைய அந்த போன முறை நான் உங்கள்கிட்ட சொன்ன அதே ஜக்கம்மா கோயிலிலிருந்து எலும்பு பிரசாதம் அதெல்லாம் எனக்கு போஸ்டரில் அனுப்பினாங்க. அது இல்லாமல் கணக்கம்பட்டியில் இருக்கிற அந்த இது மோகன் தோட்டத்தில் இருக்கிற அந்த சத்குரு இடத்துல இருக்கிற அந்த விபூதி பூ பிரசாதம் அதெல்லாம் ரெண்டு முறையே லாஸ்ட் டென் டேஸ்க்குள்ளேயே ரெண்டு முறை போயிட்டு புனர்பூசம் அன்னைக்கே அவங்க போயிட்டு அதை வந்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இப்போ அவங்க பேர் உமா. இப்போ எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா, போன முறை ஜக்கம்மா நான் சொல்லி முடிச்ச பின்னாடி எங்கள் வீட்டுக்கு ஜக்கம்மா வந்தாங்க, அவங்களுக்கு புடவை வச்சு கொடுத்தேன், எல்லாம் நடந்தது. ஆனால் இப்போ என்னன்னா முன்கூட்டியே எனக்கு இவங்க வந்து பிரசாதம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. முத்தாரம்மான்னு சொல்லிட்டு போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எல்லாம் அந்தம்மா பற்றி பேசிட்டு இருந்தேன். அந்தம்மா கதை இதில் எங்கே வருது? அப்புறம் நான் குலசை முத்தா போயிட்டு வந்த பின்னாடி எனக்கு பெருமாள் சம்பந்தமான வந்து வீட்டுக்கு கிருஷ்ணர் பேர்லேயே எல்லாமே வீட்டுக்கு வருது, கிருஷ்ணர் பேர்லேயே எனக்கு வாசப்படியில் நிறைய பேர் பேர் கேட்டால் சொல்றது இப்படி இருந்ததுன்னு ஒரு பக்கம் சொன்னேன். இப்போ இந்த இன்னைக்கு நான் சொல்ற கதையில முருகர் அந்த கணக்கம்பட்டி பழனின்றது முருகருடைய இடம், அங்கே இருக்கிற அங்காளம்மன். இந்த அங்காளம்மன் கூட பார்வதி, சிவன், பிரம்மா, விஷ்ணு, பிள்ளையார் இத்தனை பேர்ல மிக்ஸ் ஆவாங்க உங்களுக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பார்வதி தேவி என்ற ரூபத்துல தான் இன்னொருத்தர் சித்தரும் உமாதேவி கிருஷ்ணான்ற, அதாவது நான் கண்ணனும் வர்றாருன்னு சொல்றேன் பாருங்க, கிருஷ்ணான்றவங்க உமா தேவின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் வந்து திருவண்ணாமலையில இருந்தாங்க. அவங்க வந்து தீட்சை பெற்ற பின்னாடி தான் அவங்க வந்து பழனிக்கு போனாங்கன்னு நடுவில் நான் உமான் விஷயத்த சொன்னதுனால அவங்க உமாவுக்கு ரிலேட்டடான இன்னொரு விஷயம் சொன்னேன். அவங்களும் திருவண்ணாமலை தான். இப்போ நான் அங்காள பரமேஸ்வரி கதை சொல்லும் பொழுது இதுலையும் பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு போவாங்க. இப்போ நான் அங்காள பரமேஸ்வரி கதை பற்றி சொல்கிறேன். இதில் எல்லாம் கனெக்ட் ஆகும் உங்களுக்கு. கனெக்ட் ஆகுறது அங்கே மட்டும் இல்லாமல் போன முறை நான் சொல்கிறப்போ என் வீட்டுக்கு துர்க்கை வருதுன்ற மாதிரி இந்த முறை இந்த சொல்கிறதுக்கு முன்னாடியே உமா என்ற பேரில் பார்வதின்ற பேரில் எனக்கு பிரசாதம் அனுப்பினது. ஆனால் இன்னைக்கு நான் வந்து அந்த உமாதேவி அந்த பார்வதி தேவியை பற்றி அவங்க அங்காளம்மான்ற பேரில் கணக்கம்பட்டியில் ஒரு கோவிலாக இருக்கிறாங்க. அந்த அங்காளம்மாவனுடைய வரலாறு பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். நான் ஜக்கம்மா பற்றி சொல்ல காரணம் என்னன்னா, அங்கே அந்த தோட்டம் இருக்குது, அதனால அது பேச ஆரம்பித்த தவிர அந்த இடத்துல இருக்கிற விஷயம் அது இல்லை. ஆனால் இந்த அங்காளம்மா கோயிலும் சரி ஜக்கம்மா கோயிலும் சரி உலகத்துல எல்லா இடத்துலையுமே அது இருக்கும். ஆனால் அதனுடைய பூர்வீக கதையை பற்றி நான் முதல்ல சொல்றேன். அவர் வந்து வடக்கிலிருந்து கம்பளத்தாருக்கு யாரு ஜக்கம்மாவை பத்தி ரெண்டு லைன் சொல்லிட்டு அப்புறம் நான் அங்காள பரமேஸ்வரி கதைக்கு போயிடுறேன். அவர் வந்து வடக்கிலிருந்து கம்பளத்தாருக்கு துணையாக வந்து இங்க கட்டபொம்மனுக்கு குலதெய்வமாக இருந்தார். கட்டபொம்மன் வந்து திருச்செந்தூர் முருகனையும் ஜக்கம்மாவையும் சேர்த்தே வணங்கினார். ஆனால் இந்த ஜக்கம்மா கோவில்கள் பல இடத்தில் இருக்கும். அப்படித்தான் அங்காளம்மாவுக்கு முக்கிய கதை இருக்கின்றது. ஆனால் அங்காளம்மன் கோவில் கணக்கம்பட்டியிலும் இருக்கின்றது. நமக்கு ஏன் பிரபஞ்சம் முத்தாரம்மனை பற்றி சொல்ல வந்தது என்றால், இப்போது அங்காளம்மன் கதை நீங்கள் கேட்டுக்கொண்டு வரும்பொழுது முத்தாரம்மன் எங்கிருந்து வந்தார் என்பது தெரிந்துவிடும். கலியுகம், துவாபர யுகம், திரேதா யுகம், கிரேதா யுகம், இந்த நான்கு யுகங்களுக்கு முன்னால மணியுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருந்தது. அதுல வந்து உங்களுக்கு பிரம்மாவுக்கும் சிவனுக்கும் வந்து ஐந்து ரெண்டு பேருக்குமே அவருக்கு அஞ்சு தலை இவருக்கு அஞ்சு தலைன்னு இருந்தது. அப்ப பிரம்மன் என்ன சொன்னாருன்னா, சிவனுக்கு மட்டுமே அஞ்சு தலை இல்ல, எனக்கு கூட தான் அஞ்சு தலை இருக்குது, அப்ப நாங்க ரெண்டு பேருமே ஒரே பவர் தான் அப்படின்ற மாதிரி அவருக்கு ரொம்ப ப்ரௌடு, ஆணவம் அதிகமாயிடுச்சு. அப்ப பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா ஒரு செய்யறாங்க. அதனால பிரம்மா வரும்போது பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா, நாதா அப்படி சொல்றாங்க. எதுக்குன்னா வேணுன்ட்டு தான். அதாவது பிரச்சனை செய்யணும்னு சொல்லிட்டு மற்றவர் கொழுப்பை அடக்கணும்னா அதை எப்பவுமே பெண்களிடம் சொல்லணுமே தவிர உங்களுக்கு வந்து ஆண்கள் கிட்ட சொன்னா என்ன ஆகும்னா நேருக்கு நேர் சண்டை போட்டு விட்டு சீக்கிரமா கெட்ட பேர் எடுப்பாங்க. ஆனா பெண்கள் கிட்ட சென்று சொன்னோம்னா ஒரு பிரச்சனையை கச்சிதமா செய்வாங்க. இவ்வாறு பார்வதி தேவி நாதா என்று கூப்பிட்டதால் பிரம்மனுக்கு சிரிப்பு. ஏன் பார்வதிக்குன்னா தன்னுடைய கணவர் யாரும் கூட அடையாளம் தெரியலையா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்வதி தேவிக்கு தான் கணவர் நல்லா தெரியல, அஞ்சு தலை ஒரு ரெண்டு பேருக்கும் இருக்குதுன்றதுனாலே அடையாளம் தெரியாம போயிடுது அப்படின்னு அந்த பார்வதி என்கின்ற அந்த உமா மகேஸ்வரிக்கு அந்த நாதா என்று கூப்பிட்டதுக்கு அவங்களுக்கு இருக்கிற ஐடியா அது. ஆனா பிரம்மர் வந்து என்ன பண்றாரு, சிரிக்கிறாரு அதை கேட்டு. இந்த அம்மாவுக்கு நம்மளுக்கு புருஷனுக்கும் நமக்கும் கூட அடையாளம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானிடம் இவங்க என்ன பண்றாங்கன்னா, பார்வதி தேவி பிரம்மன் கிட்ட பிரம்மனினுடைய அந்த தலைகணத்தை குறைக்கிறதுக்கு அந்த அஞ்சு தலையில ஒரு தலைய கிள்ளிடுன்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட பார்வதி தேவி கேட்குறாங்க. சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, அவரை வந்து பிரம்மாவை கண்டிப்பதோடு ரெண்டு பேருக்குள்ள நல்ல வாக்குவாதம் முத்திடுது. இறுதியில சிவன் வந்து பிரம்மாவனுடைய அஞ்சு தலையில ஒன்ன கிள்ளிடுறாரு. இந்த கதையை வச்சுதான் இந்த நாட்டுல திமிர் பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த தலகணம்ன்றது இங்கிருந்து இந்த கதையிலேருந்து தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தலை இருக்கிறதுனால கிள்ளிடு, ரொம்ப தலகணம் ஜாஸ்தி இருக்குதுன்னா அப்போ ஒரு தலையை கிள்ளிட்டா தலகணம் குறையதானே செய்யும் உங்களுக்கு அந்த வெயிட்டு. அதுல இருந்து தான் இந்த தலகணம்ன்ற மேட்ரு வந்திருக்கும் போல் இருக்கு. பிரம்மனுக்கு வந்து வலி ஒரு பக்கம் இருக்குது, அவமானம் ஒரு பக்கம். அந்த தலையை கிள்ளினதுனால அவமானம் ஒரு புறம். அது அவர் பங்குக்கு அவரும் என்ன பண்றாரு, இவங்க சா பண்றது இல்லாம அவர் வேற இவங்களுக்கு சாபம் கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என் தள்ளிட்டல, உன் தலை அந்த தலை வந்து உன் கையிலேயே ஒட்டிக்கிட்டோம், உனக்கு வந்து தர உனக்கு யாரெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்களோ அந்த சாப்பாடெல்லாம் அந்த தலையே சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்னன்னா, அது மட்டும் இல்லாத நீ பித்தனாக எங்கெல்லாம் அலையணும் அப்படின்ற மாதிரி சாபம் விடுறாங்க. அந்த சமயத்துல சரஸ்வதி தேவிக்கு என்னன்னா, தன்னுடைய கணவரை இப்படி அசிங்க அசிங்கப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு பக்கம் இவங்களுக்கு சாபம் கொடுக்குறாங்க. யாருக்கு? பார்வதி தேவிக்கு. அவங்களுக்கு பெண்ணுக்கு இவங்க அவர் வந்து அவருக்கு சிவனுக்கு சாபம் கொடுத்துட்றாரு. சரஸ்வதி அம்மா என்ன பண்றாங்கன்னா பார்வதி தேவிக்கு சாபம் கொடுத்துட்றாங்க. நீ வந்து உன் அழகெல்லாம் குறைஞ்சு போயிடணும், நீ கிழவியா மாதிரி ஆயிடணும், கொக்குனுடைய இறகு எடுத்து உன் தலையில சூடி கொண்டு பைத்தியம் போல நீ கந்தல் ஆடையெல்லாம் போட்டுட்டு நீ திரியணும் அப்படின்னு அந்த அம்மா சபிச்சிடுறாங்க. அப்புறம் வந்து நமக்கு கூட இந்த பவர்லாம் இருந்தால் நம்ம கூட நிறைய பேர் போட்டு தள்ளலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனா இந்த கதைகள் எல்லாமே என்னன்னா, இதை வந்து பாண்டியன் சார் போன்ற ஆட்கள் கண்டி தெரிஞ்சாங்கன்னா இதை இதுக்குனுடைய உட்கதை வந்து இது ஒரு விடுகதை போலதான் இந்த மாதிரி கதைகள்லாம். இதெல்லாம் ஜீபூம்பா கதைகள். அதாவது வந்து உண்மையிலே அஞ்சு தலை இருக்கும், உண்மையிலே அஞ்சு தலையில ஒரு தலையை கிள்ளுவாங்களா அப்படிலாம் இருக்காது. ஆனா இது ஒரு கதை கிடையாது. இதுக்குள்ள நோண்டி பார்த்தா பல உண்மையான கதைகள் இருக்கும். அது தலையா இருக்காது, அதுக்கு பதில் வேற ஒண்ணு இருக்கும். இந்த மாதிரி கதைகளை நம்ம தெரிஞ்சுக்கும் போது யாராவது அதை அந்த விடுகதையை உடைக்கிறவங்க பிற்காலத்துல வரும்போது அதுக்கான விளக்கங்கள் நமக்கு சரியா கிடைக்கும். ஆனால் இந்த கதைகளை நம்ம காப்பாத்துறதும் நம்ம அதை பத்தி பேசுறதும் இந்த மாதிரி தொடர்ந்து ஒருத்தர் ஒன்னொருத்தருக்கு சொல்லிக்கிட்டே அடுத்த தலைமுறைக்கு வரும்போதுதான் இந்த கதைகள் காக்கப்பட்டால்தான் ஒரு நாள் இது உள்ள பொதிந்திருக்கின்ற அந்த விடுகதைகள் வெளிப்படும். அப்படிதான் நான் இந்த கதையை சொல்றேன். அந்த மாதிரி தான் நீங்க இந்த கதைகளெல்லாம் கேட்க ஆரம்பிக்கணுன்ற மீனிங்ல சொல்றேன். எனவே சிவன் பார்வதி ரெண்டு பேருமே அந்த மாதிரி சாபம் கொடுத்ததுனால ரெண்டு பேருமே பிரம்ம பிரம்மா சரஸ்வதி சாபப்படியே என்ன பண்றாங்கன்னா இவங்க திரிய வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க. பார்வதி தேவி வந்து கடைசியாக திருவண்ணாமலைக்கு போறார். திருவண்ணாமலை இப்போ ஒரு செகண்ட் இல்லைங்க. இப்போ இந்த மாதிரி அவங்க சாபத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி அழகு போயிடணும், இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரி மாதிரி துணியெல்லாம் போட்டுக்கிட்டு போகணும்னு சரஸ்வதி சாபம் கொடுத்ததுனால இந்த அம்மா திருவண்ணாமலைக்கு போறாங்க. இப்போ நான் சொல்றேன், அந்த கணக்கம்பட்டியில இருந்து எனக்கு விபூதி அனுப்பி அவங்க உமா தானே. அப்போ நான் வந்து வீடியோவில் வந்து உமான்ற பெயரும் பார்வதி தேவின்றதும் ஒன்றுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அதை வந்து எனக்கு கிருஷ்ணான்றவங்க பெங்களூர்லேருந்து மெசேஜ் அனுப்பிச்சவங்க திருவண்ணாமலையில வந்து உமாதேவி என்ற பெண் சித்தர் தீட்சை பெற்ற பின் பழனி சென்றான்னு சொன்னாங்க. அந்த அம்மாவும் திருவண்ணாமலையில இருந்திருக்காங்கன்றத சைடில் மைண்டில் மூளையில போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த கதை நான் சொல்லும்போது புரியும். இப்போ இந்த கதையில அந்த பழைய காலத்து கதையில பார்வதி தேவி அந்த மாதிரி பைத்தியமாகி அவங்க கடைசியா எங்க போறாங்கன்னா திருவண்ணாமலைக்கு போறாங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு நம்ம வந்துடலாம். அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி போயிட்டு இருந்த அந்த திருவண்ணாமலைக்கு போன பின்னாடி என்னன்னா ஆஹ் இப்போ வந்து கிருஷ் விஷ்ணுவும் வந்து விடுவார். இப்போ அந்த கதையில விஷ்ணு வந்து சேரப்போகின்றார். ஆஹ் என்னன்னா இந்த கிழிஞ்ச கோலத்துல இந்த துணியில இருந்த இந்த அம்மா என்ன பண்றாங்க, பார்வதி தேவி அந்த திருவண்ணாமலையில இருக்கின்ற அந்த குளத்துல மூழ்கி எழுந்துக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த அம்மாவனுடைய உருவம் வந்து பழைய மாதிரியே நல்லபடியா ஆயிடுது. அந்த கிழிஞ்ச துணி அதெல்லாம் போயிட்டு பழைய மாதிரி நல்ல ஒரு உருவம் வந்துடுது. இப்போ ம என்ன ஆகுதுன்னா ஆஹ் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி ஆகிட்ட பின்னாடி அந்த அம்மா கிழக்கு பக்கமாக போறாங்க. இன் இப்போ மறுபடியும் நீங்க மூட்டைசாமின்னு நினச்சிக்கணும். எப்பவுமே மூட்டைசாமி என்ன பண்ணுவார்னா வர்றவங்களை கிழக்கால போன்னு சொல்லுவார். அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ வந்து மறுபடியும் பார்வதி தேவி கிட்ட வாங்க. பார்வதி தேவி பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய அந்த இளமை தோற்றம் எல்லாம் வந்துட்டு பின்னாடி கிழக்கு பக்கமா போறாங்க. அங்க வந்து மேல்மலையனூர் இருக்கின்றது. அதாவது இன்னைக்கு மேல்மலையனூர், அன்னைக்கு வந்து வேற இருக்குது. இது சொல்றேன் நான். மேல்மலையனூர்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்குது, அன்னைக்கு வந்து மலையரசன் சொல்லிட்டு மலையரசன் பற்றியும் ஏதோ ஒன்று சொல்றேன் பாருங்க. மேல்மலையன் மலையனூருக்கு போறாரு. அங்க போனவொடனே இரவாயிடுது. பார்வதி தேவி அங்க போகும்போது இரவு நேரம் ஆகிவிடுகின்றது. அந்த இடத்துல தாயனூர் என்ற ஒரு ஊர்ல ஏரிக்கரை இருக்குது. அந்த ஏரிக்கரையில இந்த அம்மா விடிஞ்சதும் அந்த ஏரிக்கரையில குளிச்சுட்டு அப்புறமா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து குளிக்க போறாங்க. அப்ப வந்து தன் கழுத்துல முத்துக்களால் ஆன ஒரு ஆரம் கழுத்துல போட்டுன்னு இருக்காங்க. அதை கழட்டி வச்சுட்டு நம்ம குளிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கரையில அந்த தாயனூர் என்ற ஊர்ல, அந்த மேல்மலையனூர்ன்றது கிழக்கு பகுதி, அதனால அங்க பக்கம் போகும்பொழுது இந்த தாயனூர் என்ற இடத்துல அந்த ஏரிக்கரையில அந்த அம்மா குளிக்கும்பொழுது கழுத்தில் இருக்கின்ற பொன்னும் முத்துக்களால் ஆன அந்த ஆரத்தை கழட்டி வைக்கும் பொழுது அந்த ஆரம் ஒரு பெண்ணாக மாறி பார்வதி தேவியை வணங்குகின்றது. அந்த நெக்லஸே பா இது ஒரு பெண்ணா மாறி பார்வதி தேவியை வணங்குகின்றது. அந்த பெண்ணுக்கு ஆசி கொடுத்த பார்வதி தேவி, நீ இந்த இடத்திலேயே முத்தாரம்மன் என்ற பெயரில் மக்களுக்கு அருள் வழங்கு என்று சொல்லிவிட்டு பார்வதி தேவி மேல்மலையனூர் சென்று விடுகின்றார். இதனால் தான் வந்து இப்ப நான் சொன்ன பாருங்க, அந்த ஏரிக்கரையில வந்து அந்த அம்மாவுடைய நெக்லஸ் தான் வந்து முத்தாரம்மனா மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றேன் பாத்தீங்களா. இதனாலதான் சென்னை எண்ணூர் சாண்டி கோவில் முத்தாரம்மனும் தெற்கு பக்கத்தில் இருக்கின்ற குலசை முத்தாரம்மனும் தூத்துக்குடி கடல் பக்கத்திலும் இங்கேயும் சென்னை கடலோரத்திலும் அந்த முத்தாரம்மன் இருப்பதற்கு காரணம் என்றும் நடுவில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த முத்தாரம்மனுடைய கோயிலுக்கு வந்து போன வாரம் நாங்கள் போ போனோம். ஆனால் அந்த அம்மாவுடைய கோயிலுடைய வீடியோ நான் எடுத்து கூட இன்னும் நான் உங்களுக்கு அதை சொல்லலை. முத்தாரம்மாவை பற்றி நிறைய பேசியிருந்தேன். ஆனால் அந்த வீடியோ நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்த வீடியோவை நான் இன்னும் போடவே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த முத்தாரம்மா எப்படி தோன்றினாங்க, பார்வதி அம்மா கழுத்துலேருந்து தோன்றிய இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு தான் அந்த முத்தாரம்மாவுடைய வீடியோவை போடணுன்றது பிரபஞ்ச விதி. இப்போ மறுபடியும் மேல்மலையனூர் பக்கம் போகிற பார்வதி தேவி அம்மா கிட்ட போயிடலாம். மேல்மலையனூர் அப்போது மலையரசன் பட்டினம் என்ற ஒரு இடத்துல இருந்தது. அந்த மலையரசன் என்ற ஒரு அரசன் ஆட்சி செய்து, அங்க மலையரசன் பட்டினம் என்றது ஊரு, அந்த இடத்துல மலையரசன் என்ற ஒரு அரசன் ஆட்சி செய்து இருந்தான். அந்த அரசனினுடைய பூங்காவனத்துல புற்றாக பார்வதி தேவி மாறிவிடுகின்றார். அந்த கா அங்க இருக்கின்ற காவலாளிகள்லாம் மீனவ இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து புடவையும் சாற்றி தீபம் ஏற்றி வழிபடுகின்றார்கள். நான் முத்தாரம்மா கோயில் போனப்ப கூட முதல்ல ஒரு பாம்பு புற்று இருந்தது. அது வந்து ரூம் மாதிரிலாம் கட்டியிருந்தாங்க. இன்னொன்று ரொம்ப காலமா இருக்கும்னு தோணுது. பின்னாடி பக்கமா சித்தர் பீடம் இருக்கிறதுக்கு பக்கத்துல ஒரு பாம்பு புற்று இருந்தது. அதுக்கு புடவை சாத்தி இருந்தாங்க, மஞ்சள் குங்கெல்லாம் வச்சிருந்தாங்க. ஒரு மரத்துக்கீழ இருந்தது. அதுல நிறைய பாம்பு பொந்துகளும் கிட்டவே போகிறதுக்கு பயப்படுற மாதிரி ஒரு தனி படம் சுத்தி எல்லாம் சவுரல் மாதிரிலாம் போடாம ஒரு ஃபென்சிங் மாதிரி மட்டும் போட்டு அதுக்கு புடவை தான் கட்டி இருந்தாங்க. இந்த விஷயம் வந்து ஒரு மன்னனுக்கு தெரிய வருகின்றது. இந்த மாதிரி பாம்புக்கு இவங்கெல்லாம் அந்த புத்து மாதிரி இருக்குதாங்க, அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் அதுங்கெல்லாம் வச்சிருக்காங்க, அதுக்கு புடவெல்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து அங்க இருக்கிற அந்த மலையரசனுக்கு தெரிய வருது. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, அந்த பாம்பு புடு புற்றை வந்து இடிச்சு போட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா இந்த மீனவர்களுக்கெல்லாம் அந்த மஞ்சள் குங்குமம் வச்சு புடவை கட்டி அதெல்லாம் ரொம்ப வணங்க ஆரம்பிச்சிட்டதுனால அவங்க ரொம்ப கெஞ்சுறாங்க அரசர்கிட்ட. ஆனா அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. கடப்பாறையை வந்து ஓங்கி அந்த புற்றை வந்து க இது பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி பண்ணும் பொழுது அந்த புற்று என்ன பண்ணிடுதுன்னா அப்படியே மறைஞ்சு போகுது. அப்போ ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது அந்த அரசருக்கு. என்ன பண்றாருன்னா, அந்த இடத்துலயே அந்த இடத்துல காலில் விழுந்த மாதிரி கீழே விழுந்து தரையில விழுந்து மண்டியிட்டு வணங்கி மன்னிப்பு கேட்கும் பொழுது அங்க வந்து அந்த இடத்துல முத்தாரம்மன் ஒருத்தர் தான் தோன்றினாங்க. இப்போ அந்த பூங்காவனம் த பூங்காவனம் என்ற இடத்துல தானே அந்த அம்மா அந்த மாதிரி புத்தா தோன்றினாங்கன்றதுனால அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு பூங்காவனத்தம்மாவாகவும் அந்த அம்மா காட்சி கொடுத்த அந்த அரசனுக்கு ஈஸ்வரனுடைய அந்த சாபத்தை போக்குறதுக்கு தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. என்னை நம்பி இங்க வர்றவங்களுக்கு நான் நல்ல வரங்களை அளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அந்த மீனவரை பொறுத்த வரைக்கும் பூங்காவனத்தம்மாவா அந்த அம்மா வந்து இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். யாரெல்லாம் எங்கெல்லாம் முத்தாரம்மான்ற கோயில் இருந்தாலும் சரி, பூங்காவனத்தம்மான்ற கோயில் இருந்தாலும் சரி, அங்காள பரமேஸ்வரி என்ற கோயில் இருந்தாலும் சரி, இந்த மூன்று தெய்வங்களுக்குமே மூலக்கதைகள் இதில் அடங்கி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி இப்போது இப்போ வந்து மறுபடியும் விஷ்ணு வரப்போறாரு. பழனி முருகனுடைய பாலமுருகன் குலசை பாலமுருகன் அந்த குலசை முத்தாரம்மா கோயில்ல பெருமாள் பாதத்தை நான் தொட்டுட்டு வந்த பின்னாடி எனக்கு எல்லாமே கிருஷ்ணன் விஷ்ணுவாக மாறியது. பே என்கிட்ட பேசுபவர்களும் விஷ்ணு விஷ்ணு பெயர்களாகவும் என்று நான் நிறைய சொல்லிட்டேன். அந்த மாதிரி இது என்ன ஆச்சுன்னா, அந்த நான் அந்த கதையில சொன்ன மாதிரியே எல்லாமே ஜாயின் ஆகுதுன்ற மாதிரி இங்கேயும் இந்த பார்வதி கதையிலும் இந்த சமயம் விஷ்ணு வரப்போகின்றார். நான் சொல்லி வரும் இந்த கதையில் இப்போது விஷ்ணு சிவனிடம் பார்வதி, அதாவது அன்னைக்கு வந்து மலையரசன் பட்டினம், இன்னைக்கு வந்து மேல்மலையனூர், நீங்கள் வந்து அவர் விஷ்ணு சொல்றாரு, நீங்க வந்து அந்த இடத்துக்கு சிவன் கிட்ட போய் விஷ்ணு சொல்றாரு, நீங்க மேல்மலையனூருக்கு போனா மலையரசன் பட்டினத்துக்கு போனா அந்த இடத்துல பார்வதி தேவி இருக்காங்க, அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா பாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட விஷ்ணு சொல்றாரு. ஆஹ் அது இவர்கிட்ட அதே மாதிரி மறுபடியும் விஷ்ணு என்ன பண்றாரு, பார்வதி தேவி இருக்கிற இடத்துக்கும் போறாரு. அங்க போயிட்டு சிவன் வந்து இங்க வருவாரு, அவர் வந்தா நீ என்ன பண்ணுனா சுடுகாட்டுல ஒரு தங்க வையி, அப்புறம் என்ன பண்ணுனா நவதானியத்துல சுண்டல் பண்ணு, அதுக்கப்புறம் கொழுக்கட்டை செய்யி, அப்புறம் என்ன பண்ணுனா அது நல்லா பிசைஞ்சிரு, பிசைஞ்சிட்டு மூணு லிங்கம் சிவலிங்கம் மாதிரி பிடிச்சிடு, பிடிச்சிட்டு என்ன பண்ணுனா அதை சிவன் கையில வந்து ஒரு திருவோடு இருக்கும் இல்லையா, அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒண்ணு போடு. அப்ப என்ன பண்ணுனா ஏற்கனவே அவருக்கு சாபம் பிரம்மா கொடுத்ததுனால அந்த கிள்ன கை கிள்ன தலை வந்து அவர் கையில ஒட்டின்னு இருக்கும், அவர் கொடுக்குற சாப்பாடெல்லாம் அது சாப்பிட்டுடும்ன்ற மாதிரி தானே சாபம் கொடுத்தாரு. இப்போ அந்த சாப்பாடை அந்த அவர் சிவன் கையில ஒட்டின்னு இருக்கிற அந்த தலை என்ன பண்ணும்னா, நீ போடுற அந்த ஒரு ஃபர்ஸ்ட் போடுற அந்த உருண்டையை அது சாப்பிடும், அப்ப ரெண்டாவது நீ போடுற அந்த உருண்டையும் அது வந்து சாப்பிடும், மூணாவது உருண்டையை நீ போடும் பொழுது அது வந்து மூணாவது உருண்டையை நீ போடுற மாதிரி பாவனை செய், ஆனா என்ன பண்ணு, தவறி கீழே ஊந்துற மாதிரி ஆக்ஷன் பண்ணு. அப்ப என்ன ஆகும்னா அது எரிஞ்சு போற மாதிரி பண்ணிடு. அப்ப அந்த உணவு ஏற்கனவே ரெண்டு உருண்டை சாப்பிட்டுட்டு இருந்தனால அந்த உணவுல மயங்கி அந்த தலை என்ன பண்ணணும்னா கீழே இறங்கி போய் அதை சாப்பிடும். அப்ப நீ அந்த தலையை ஆக்ரோஷமா மிதிச்சிடு அப்படின்னு மகாவிஷ்ணு வந்து பார்வதி தேவிக்கு ஐடியா சொல்றாரு. அதன்படி பார்வதி தேவியும் என்ன பண்றாருன்னா சிவனும் விஷ்ணுவும் சொன்னபடியே செய்யறாரு. தன்னுடைய பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய மகன் விநாயகரை வந்து இந்த விஷயத்தை செய்து முடிக்கிற வரைக்கும் நின்றுட்டு இரு, நீ உட்காந்துட்டேன்னா தூங்கிடுவ, அப்பா வந்து நல்லா பார்த்துக்கோ, அப்பதான் இங்க சில விஷ்ணு பகவான் சில சொன்ன ஐடியாஸ் படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பிள்ளையாருக்கு. அவரும் அப்படியே தந்தையை கவனிக்கின்றார். அப்படி வந்து விஷ்ணு சொ சொன்னபடியே ரெண்டு பேருமே கச்சிதமா ரெண்டு பேரும் பார்வதி தேவியும் விஷ்ணு சொன்னதெல்லாம் செய்யறாங்க, உம் சிவனும் விஷ்ணு சொல்றதெல்லாம் செய்யறாங்க. அந்த மாதிரி செய்யும்போது அந்த தலை வந்து அவங்க எதிர்பார்த்தபடியே அந்த கீழே இறஞ்ச சாப்பாடை போயிட்டு சாப்பிட்றதுக்கு போகும்போது பார்வதி தேவி வந்து ஆங்காரமாக உருவெடுத்து பிரம்மனினுடைய தலையை வலது காலால் மிதித்து ஆஹ் மிதிக்கின்றார். அப்பொழுது இதன் பிறகு வந்து சிவனுக்கு பிடித்த பிரம்மஹத்தி தோஷம் வந்து நீங்குது. சிவன் வந்து ஒரு ஆனந்த தாண்டவமாக ஆடுகின்றார். சிதம்பரத்துல வந்து ஸ்படிகலிங்கமாக மாறிவிடுகின்றார். அந்த மாதிரி ஆனந்த தாண்டவம் அவர் ஆனதுனால சிவனுக்கு வந்து தாண்டேஸ்வரர் என்ற பெயர் கிடைக்குது. பார்வதி வந்து ஆங்கார உருவம் எடுத்து அந்த பிரம்மனினுடைய தலையை மிதித்ததால அங்காளம்மன் என்ற பெயரும் ஆனந்தாயி அப்படின்ற ஒரு பெயரும் பெறுகின்றார். நீங்க எல்லா இடத்துலயுமே ஆனந்தாயின்னு பேர் பார்த்தாலும், அங்காளம்மன் பார்த்தாலும், பூங்காவனம் பார்த்தாலும், முத்தாரம்மன் பார்த்தாலும் எங்க எங்க எந்த அம்மன்கள் தோன்றியது என்றது தெரிந்து கொள்ளலாம். அங்காளம்மன் வந்து கோபம் தனியவே தனியாம போயிடுது, அந்த ஆக்ரோஷம் வந்துருது, அந்த தலையை மிதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நார்மல் ஸ்டேட்டுக்கு வரல பார்வதி தேவி. அப்போ என்ன பண்றாங்கன்னா விஷ்ணு வந்து என்ன பண்றாருன்னா தேவர்கள் கிட்டெல்லாம் ஒரு ஐடியா சொல்றாரு. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான்கு வேதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சக்கரங்களாகவும் தேரில் வந்து சில தேவர்களையே வந்து தேருக்கு தேருக்குரிய கால்களாகவும் ஆகாயத்தை வந்து தேருக்குரிய திரைச்சீலைகளாகவும் மாற்றி விடுங்கள். விஷ்ணுனுடைய விஷ்ணு வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தேரினுடைய கலசமாக மாறி அந்த இதை மேலே உட்காந்துக்கிறேன், அந்த கலச அந்த தேருக்கு மேலே உட்காந்துக்கிறேன். அந்த அப்போ அந்த அங்காளம்மாவனுடைய கோபம் அந்த பார்வதி தேவிக்கு தணிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படியே வந்து மற்ற தேவர்கள்லாம் வந்து அந்த தேரை வந்து வடம் பிடித்து, இதெல்லாம் கூட இங்க எப்படி உருவகப்படுத்தி இருக்குதோ இந்த நான்கு வேதங்கள் சக்கரமாக, அந்த வானம் வந்து திரை சீலைகளாக என்பது போலத்தான் அந்த ஐந்து தலைக்கு கூட ஒரு கதை இருக்கும். அது வேறு எங்கோ உங்க உருவகப்படுத்தி இருக்கின்றது. அதை யாராவது வந்து அந்த விடுகதையை விளக்க விளக்கி அதை தோண்டி எடுக்க வேண்டும். அன்னைக்கு தான் அது தெரிய வரும். அதுவரை நாம் அதை கதையாவே வைத்துக் கொள்ளலாம்னு சொல்லிட்டு நம்ம சொல்வேன். அதே மாதிரி அந்த தேரை வந்து வடம் பிடிச்சு அந்த பூங்காவனத்துல சுற்றி வராங்க தேவர்களும் இவங்கெல்லாம். இவர் விஷ்ணு வந்து அது மேலே கலசமாக பண்ணி அந்த தேர் மேலே உட்காந்துடுறாரு. அப்போ அங்காளம்மாவும் என்ன பண்றாங்கன்னா அதுல ஏறி உட்காந்துக்கிறாங்க அந்த தேர்ல. அப்போ அந்த அம்மாவனுடைய கோபம் முற்றிலும் தணிந்து தேவர்கள் வந்து அம்மன் மீது பூமாரி பொழிந்து இன்று மேல்மலையனூரில் இருக்கின்ற அங்காள பரமேஸ்வரி அன்றிலிருந்து மக்களின் குறைகளை தீர்த்து வருகின்றார். கனகம்பட்டியில் இருக்கும் அங்காளம்மாவும் அதே அந்த ரூபத்தில் சென்னை அண்ணா நகரிலும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்திலையும் ஒரு அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்கின்றது. அந்த மாதிரி உலகத்தில் பல இடங்களில் அந்த அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்கும். நீங்க சொன்னா நம்பினா நம்புங்க, நம்பாகட்டி போங்க. இப்போ என் கையில நான் கட்டின்னு இருக்கேன் இப்போ என் கையில நான் கட்டின்னு இருக்கேன் அந்த ரெட் கலர் கயிறு மேல்மலையனூர் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியோட கயிறு தான். இந்த நான் கட்டின்னு இருக்க கிரீன் கலர் கயிறு அந்த கணக்கம்பட்டி பழனிசாமி அவர்களுடைய உமாதேவி அனுப்பிய அந்த உமான்றவர்கள் அனுப்பிய அந்த கயிறு தான். இது எப்படின்னா, நான் என்னுடைய அங்காளம்மன் கோயிலுக்கு ஒரு அமாவாசை வந்தது போன மாசத்துக்கு, ஆடி மாசத்துக்கு முன்னாடி ஒரு அமாவாசை வந்தது பார்த்தீங்களா. அந்த அமாவாசையில நான் போயிட்டு பைரவருக்கு உங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தேன், ஒன்பது சிவப்பு துணியில மிளகு வச்சு பைரவருக்கு போடுங்க, அமாவாசையும் செவ்வாய்க்கிழமை ஏதோ ஒன்று ஒன்றா வருதுன்னு சொல்லியிருந்தேன். அன்னைக்கு நான் நானும் அந்த மாதிரி ஒன்பது விளக்கு போடி நான் போட்டப்போ நிறைய பேருக்கு சிவப்பு கயிறு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அங்காள பரமேஸ்வரி கோயிலில். அப்போது நான் அமாவாசை அன்னைக்கு இவங்க எப்பவுமே சிவப்பு கயிறு கொடுக்குறாங்கன்னு யாரோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் போய் ஐயர்கிட்ட கேட்டப்போ, ஏங்க இது மேல் மலை மலையனூர்லேருந்து வருது, அங்கே மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலேருந்து வந்திருக்கு, அந்த கயிறு தான் நாங்கள் அமாவாசைக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் க கயிறு நான் வா அவங்களே கட்டி விட்டாங்க. அதுதான் அந்த கயிறு உண்மையிலேயே. ஆனால் அன்னைக்கு இந்த கதைலாம், அன்னைக்கு என் கையில் இந்த க கயிறு அவங்க கட்டும்பொழுது இந்த கதைலாம் எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த விஷயத்த. இது வந்து இந்த கயிறுக்காக நான் சொல்லலை, நேற்று அந்த பிரபஞ்சமாக லிங்க் பண்ணுது அது கரெக்டாக. அந்த உமாதி உமான்றவங்க போகிறதும், உமா பார்வதி நான் ஒன்றுன்றதும், அதுக்கப்புறம் இது ஜக்கம்மா துர்க்கை நான் ஒன்றுன்றதும், அமாவாசைக்கு முன்னாடியானா ஒன்று நடக்குது, பின்னாடியானா ஒன்று நடக்குது, பிரபஞ்சமாவது நடக்குது, வியூவர்ஸாவது அதை பற்றி பேசுங்கன்றாங்க, இன்னொரு வியூவர்ஸ் வந்து இன்னொன்று சொல்கிறாங்க, இப்படியே போயிட்டு இருக்குது. மற்றபடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.